தினசரி நான் செங்கோட்டையனிடம் பேசிக் கொண்டு தான் இருக்கிறேன். ஓ. பன்னீர்செல்வம். சென்னை, செப்டம்பர் பதினஞ்சு, இரண்டாயிரத்து இருபத்தைந்து. அ. தி. மு. க.வில் உட்கட்சி விவகாரம் பூதாகரமாக வெடித்துள்ள நிலையில், அ. தி. மு. க. ஒன்றிணைய வேண்டும். தலைவர்கள் ஒன்றிணையவில்லை என்றால் தொண்டர்கள் இணைந்து கட்சியை காப்பாற்றுவார்கள் என முன்னாள் முதல்வர் ஓ. பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில், அரசியல் கட்சிகள் தரப்பில் அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் அ. தி. மு. க.வை பொறுத்தவரையில் உட்கட்சி விவகாரம் வெளிவந்துள்ளது. குறிப்பாக அ. தி. மு. க.விலிருந்து பிரிந்து சென்றவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என அ. தி. மு. க. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கருத்து தெரிவித்திருந்தார். ஆனால் இதற்கு எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவித்து அவரை கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கினார். அ. தி. மு. க. உட்கட்சி விவகாரம் இந்த இந்த சூழலில் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இது ஒரு பக்கம் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தொடர் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. செங்கோட்டையன் சொன்ன கருத்தை வரவேற்கும் விதமாக சசிகலா, ஓ. பன்னீர்செல்வம் ஆகியோரும் இதையே தெரிவித்து வருகின்றனர். அ. தி. மு. க. பொறுத்தவரையில் எடப்பாடி பழனிசாமி பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்கவில்லை என்றால் ஓ. பன்னீர்செல்வம், செங்கோட்டையன், டி. டி. We. Dinakaran, Sasikala ஆகியோர் இணைந்து ஒரு அணியை உருவாக்கலாம் என கூறப்படுகிறது. இதன் காரணமாக அ. தி. மு. க.வின் வாக்கு வங்கி கடுமையாக பிளவுபடும் எனவும் கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. மேலும் கடந்த சில தினங்களுக்கு முன்னால் அமைச்சர் செங்கோட்டையன் டெல்லியில் அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமனை சந்தித்து உட்கட்சி விவகாரம் தொடர்பாக பேசியிருந்தார். இந்த சூழலில் செப்டம்பர் பதினாறு, இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று எடப்பாடி பழனிசாமி டெல்லி செல்ல இருக்கிறார். அ. தி. மு. க.வில் உட்கட்சி விவகாரங்கள் வெளிப்படையாக வெளிவந்திருக்கக்கூடிய நிலையில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்தநாளை ஒட்டி சென்னை அண்ணா சாலையில் உள்ள அவரது சிலைக்கு அருகே வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ. பன்னீர்செல்வம் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரிந்து கிடக்கும் அ. தி. மு. க. சக்திகள் ஒன்றிணைய வேண்டும். தொண்டர்கள் மக்கள் மனை.